بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وبه نستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, திருமண இரவு மனைவியின் மீது நுழைகின்ற போது இரண்டு ரக்காத்துக்கள் உபரியான தொழுகை தொழுவது சம்பந்தமாக, ஏனென்றால் நாங்கள் பாமர மக்களிடத்திலே திருமண இரவு கணவனும் மனைவியும் தனித்தனியாக இரண்டு ரக்காத்துக்கள் தொழுகின்ற ஒரு நிலையை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இது எந்த அளவுக்கு மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியை நாம் இங்கே சொல்ல வருகின்றோம். ரக்காத்தான் இந்த துஹூல் அல் ஸௌஜா ஃபி அவ்வல் லைலத் அவ்வல் லைலத்தி, முதல் இரவு மனைவியின் மீது கணவன் நுழைகின்ற பொழுது இரண்டு ரக்காத்துக்கள் தொழுவது சஹாபாக்களின் ஒரு சிலர் ஒரு சாரார் தொழுததாக முசன்னஃபில் அப்துல் ரஸாக் வல் ஹைதமி ஃபில் மஜ்மா அவர்கள் அவர் இரு நூலிலும் அந்த செய்தியை பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் வலா ஆரிஃபு ஃபிஹாத சுன்னத்தன் சஹீஹத்தன், சஹீஹான மிக சரியான வழிமுறை இதில் நாம் அறிவதற்கில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருந்தால், சொல்லியிருந்தால், அங்கீகரித்திருந்தால் சஹீஹான முறையிலே வந்திருக்கும். ஆனால் வந்ததாக நாம் தெரியவில்லை. மாற்றமாக மார்க்கமாக்கப்பட்டது க முதல் இரவு கணவன் மனைவிடத்திலே நுழைகின்ற பொழுது அந்த மனைவியின் முன்னேற்றி ரோமத்தை பிடித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே ஐயசால கேட்பதாக இருக்கும். ஹைரஹா, அவளுடைய நலவுகளையும் எதன் மீது அவள் இயல்பாக படைக்கப்பட்டிருக்கிறாவோ ப படைக்கப்பட்டிருக்கிறா படைக்கப்பட்டிருக்கின்றாளோ அதன் நலவையும் அல்லாஹ்விடத்திலே கேட்பது. அதேபோல அவளுடைய கெடுதியை கெடுதியிலிருந்து அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுவது. எதன் மீது இயல்பாக கெடுதியினின்றும் படைக்கப்பட்டிருக்கிறாவோ அதிலிருந்து அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுவது. இந்த பிரார்த்தனையை ஓதுகின்ற பொழுது அறமொழி தெரிந்தவளாக இருந்தால் சில நேரங்களிலே அந்த பெண் விரண்டு விடலாம், தூரமாகி விடலாம்.
சகோதரர்களே, அதனால் அவள் அதை செவிமடுக்காத வகையில் நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். அவளுடைய முன்னேற்றி ரோமத்தை பற்றி பிடித்து அவளினின்றும் நெருங்குவதை நாடுகின்ற போது இந்த பிரார்த்தனையை இரகசியமாக ஓதுவது பிஹைதுலா தஸ்மஉஹு, அவள் அதை செவிமடுக்காத வகையில் ஓதுவதுதான் சிறப்பான வழிமுறையாக இருக்கும். அவள் ஒரு நேரங்களில் கற்பனை செய்து கேட்டுவிடலாம், ஹல் ஃபீ ஷர், என்னிலே கெடுதிகள் இருக்கின்றனவா என்று கேட்டுவிடலாம். அதிலிருந்து எங்களையும் அவளையும் தற்கா பாதுகாத்துக் கொள்வதற்காக நாம் இந்த துவாவை, இந்த பிரார்த்தனையை அவள் கிட்ட நெருங்குகின்ற பொழுது முன்னெற்றியை பிடித்து இரகசியமாக ஓதிக்கொள்வது மார்க்கமாக்கப்பட்டுள்ளது. வல்லாஹு அலம்.